அன்பும் கருணையும் அருளும் நிறைந்த சிவனடியார்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்று இந்த இடத்திலே சந்தித்ததில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இந்த மிக சிறப்பான இந்த திருவாசக முற்றோதலை எங்களுக்காக இன்று நிகழ்த்தி தந்ததற்காக உங்கள் ஒவ்வொருவருடைய பாதம் தொட்டு வணங்கி நான் நன்றி செலுத்துகிறேன். இதற்கு மேல எனக்கு எப்படி சொல்ல தெரியல. இங்கே நீங்கள் எல்லாம் வந்தது ஒவ்வொருவரும் சிவனுடைய ஒரு அம்சமாக நான் நினைத்து உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன். பொதுவாக இந்த ஆண்கள் எல்லாம் இப்படி இந்த வலது மார்புல, இந்த இடது மார்புல துண்டு போட்டிருக்கிறது வந்து என்ன காரணம் தெரியுமில்ல? ஆண்கள்லாம் இப்படி இடது தோள்ல துண்டு போட்டிருப்பாங்கல்ல, என்ன காரணம் தெரியாதா? சிவன் பாதி சக்தி பாதி. அந்த சக்தி பாதிக்கு தான் துண்டு போட்டிருக்கு இந்த பக்கம், புரியுதுல்ல? இந்த பக்கம் சிவன் பாதி, இந்த பக்கம் சக்தி பாதி. பொம்பளை இந்த பக்கம் துண்டு போடக்கூடாது. உங்களுடைய நிகழ்ச்சி மிக சிறப்பு. ஆனா அடியேனின் ஒரு சிறு கருத்து, இந்த திருவாசகத்தை பத்தி யாராவது ஒரு சின்ன உரை அப்போ கொடுத்தா நல்லா இருக்கும். திருவாசகத்துடைய சிறப்பு என்ன, அது ஏன் நம்ம சொல்றோம், இந்த மாதிரி ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் யாராவது உங்க குழுல இருந்து கொடுத்தா அதை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு இன்னும் தன்மை அதிகமா இருக்கும். ஏன்னா பொதுவாகவே இந்துக்களுக்கு புரிந்துக்கிற சக்தி ரொம்ப குறைஞ்சு போச்சு. நீங்க இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் முன்னெடுக்கிறது பாரதத்தை ஒரு வலிமை சேர்க்கிற ஒரு பாதையில கொண்டு போகுது. ஆனா இந்த இளைஞர் சமுதாயம் இப்போ குடி, மது, கஞ்சா, போதை வஸ்துகள்ல, அப்புறம் அந்த பொம்பளை பிள்ளைகள் சகவாசம் ரொம்ப சீரழிஞ்சு ஒவ்வொரு வீடுகள்லையும் தாய் தகப்பன் ரொம்ப மனசுடைஞ்சு ரொம்ப துன்பப்படுறாங்க. இந்த மாதிரி ஆன்மீக முன்னெடுப்புகளை நம்ம இந்த மாதிரி ஒரு வயசுல உள்ளவங்களுக்கு மட்டும் எடுக்காம இளைஞர் சமுதாயத்துக்கும் கொண்டு போகணும். இளைஞர் சமுதாயம் ஆன்மீகம் ஒன்றுல தான் அவங்க திருந்த முடியும். ஒரு கெட்டது நல்லதுன்னு இருக்கு, ஒரு புண்ணியம்னு ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சா மட்டும்தான் அவங்க திருந்துவாங்க. இல்லைன்னா வருங்கால இளைஞர் சமுதாயம் ரொம்ப கஷ்டப்படும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சமுதாயம், நான் வந்து ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் மட்டும் சொல்லிடுறேன். டீ ரெடி ஆகிட்டு குடிச்சிட்டு போகலாம், பிரசாதம் இருக்கு வாங்கிட்டு போகலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு சமுதாயம் என் கண்ணு முன்னாடி திருந்துச்சு. எனக்கு என் கண்ணு முன்னாடி, எனக்கு இப்போ வயசு 55, இந்த வயசுல ஒரு சமுதாயம் என் கண்ணு முன்னாடி திருந்துச்சு. எப்படின்னு தெரியுமா? ரெக்கார்டிங் ஆகிட்டு தான் இருக்கிறதுனால நான் சொல்றேன். கொஞ்சம் என்னுடைய சின்ன வயசுல இந்த சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றம், எம்ஜிஆர் ரசிகர் மன்றம், ரஜினிகாந்த் ரசிகர் மன்றம்லாம் இருக்கு இல்லையா, அதுலலாம் பார்த்தீங்கன்னா நகர தலைவர் ஜாகிர் ஹுசைன், நகர செயலாளர் ஜாஃபர் ஹுசைன் அப்படின்லாம் பேர் இருக்கும். இப்ப ஏதாவது சினிமா ரசிகர் மன்றங்கள் அந்த மாதிரி பேர் நீங்க பாக்குறீங்களா? இந்த சினிமா பாட்டு கச்சேரி இருக்குல்ல, அதெல்லாம் முன்னாடி அவங்க தான் நிறைய வைப்பாங்க. பள்ளி வாசல்கள்ல சினிமா கச்சேரி பாட்டு கூத்தெல்லாம் வைப்பாங்க. இப்ப ஏதாவது பள்ளி வாசல்கள்ல சினிமா பாட்டு கச்சேரி நடக்குதா? ஆனா எரளப்பபுரம் சிவன் கோயில்ல இன்னும் இந்த கச்சேரி நடக்குது.
ஆமா, அது போட்டி போட்டு வேற வைக்கிறாங்க, பெரிய பெரிய கச்சேரி வைக்கணும். நான் இந்த ஊர்ல சரக்கன்விளையில சினிமா பாட்டு கச்சேரியை வைக்கக்கூடாது கோயில்கள்ல, அந்த குத்து பாட்டு கெட்ட வார்த்தை பாட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். முடிஞ்சா பக்தி பாட்டு வைங்க, இல்லைன்னா சினிமா பாட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த சமுதாயம் என் கண்ணு முன்னால திருந்திருக்கு. சினிமா மோகத்தை விட்டு சினிமா பாடல்களை விட்டு அவங்க வீட்டுல கல்யாணம் வந்தா கூட சினிமா பாடல்கள் போடுறதில்ல, வீட்டுல சினிமா பாடல்கள் கேட்கறதில்ல. நம்ம இளைஞர்கள் இன்னமும் ரசிகர் மன்றம் வச்சு நடிகர்களுக்கு பால் ஊத்தி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்துறதுக்கு ஆன்மீகம் ஒன்றுதான் சிறந்த வழி. இந்த ஆன்மீகத்திலையும் தயவு செய்து பெரியவங்க என் மேல கோவிச்சிக்காம ஒரு கருத்தை கேட்டுக்கணும். இப்ப நம்ம பிள்ளைகளை, உங்க பிள்ளைகளையோ நம்ம பேர பிள்ளைகளையோ, ஏ சுசீந்திரம் கோயிலுக்கு வா, நாகராஜா கோயிலுக்கு வானா வரமாட்டான். ஏன் வரமாட்டான்? இவன் எல்லாரும் முடி நிறைய வளர்த்து வச்சிருக்கான், குளிக்கணும், குளிச்சா அந்த முடி அவனுக்கு சைஸா நிக்காது ஒண்ணு. அடுத்து சுசீந்திரம் கோயிலுக்குள்ள போகணும்னா, நாகராஜா கோயிலுக்குள்ள போகணும்னா சட்டையை கலத்தணும், அது கலத்த மாட்டான். இந்த திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய அந்த பெருமாள் சாமி கோயிலுக்கு போனா வேஷ்டி கட்டணும், கட்ட மாட்டான். அப்ப இவனை இந்த மாதிரி கோயில்களுக்கு வானா வரமாட்டான். ஆனா இவங்களை திருத்துறதுக்கு ஒரு எளிமையான வழி இருக்கு. பகவான் யோகிராம் சுரத்குமார் இருக்கார் பாத்தீங்களா, அவரு சாஸ்திரம் சம்பிரதாயங்களை கடந்தவர். அவர் என்ன சொல்றாரு, நீ குளிக்கணும்னு அவசியம் இல்லை, நீ பல்லு தேய்ச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, நீ புது துணி தான் உடுத்திருக்கணும்னு அவசியம் இல்லை, நீ ஒரே ஒரு காரியத்தை செய்தா போதும், நீ ஒட்டுமொத்த ஹோமம் யாகம் எல்லாம் செய்த 14 ஆண்டுகள் தவம் செய்த புண்ணியம் உனக்கு கிடைக்கும். ஒரே ஒரு சின்ன காரியத்தை பண்ணு. அந்த காரியத்தை பண்றது நீ குளிச்சிருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. காலையில் தூங்கி எழுப்பி உன் கட்டில இருந்தே நீ ஆரம்பிச்சிடலாம், எப்ப வேணாலும் ஆரம்பிக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்றீங்க பிரச்சனையே இல்லை, என்ன வேணா செய்துட்டு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணு, அது போதுங்கிறார். என்ன விஷயம்? பகவானுடைய நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கிட்டே இருன்றார். நமசிவாயவோ ஓம் நமோ நாராயணவோ இல்ல யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருவா ஏதோ ஒரு நாமத்தை நீ சொல்லிக்கிட்டே இரு. அதுக்கு நீ எந்த தியாகமும் பண்ண வேண்டாம், குளிச்சிருக்க வேண்டாம், ஒண்ணும் பண்ண வேண்டாம், சொல்லிக்கிட்டே இரு. நீ அந்த நாமத்தை சொல்றதுக்கு எந்த சாஸ்திர சம்பிரதாயம் கிடையாது, நீ எப்ப வேணா சொல்லிக்கிட்டே இருக்கலான்றார். இந்த ஒரு எளிய வழியை நம்ம பிள்ளைகள்ட்டெல்லாம் கொண்டு போகணும். யோகிகள் வழிபாடு இனி உள்ள காலத்துல இளைஞர்களுக்கு ரொம்ப எளிது. அவனை குளிக்க வேண்டாம்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா போயிடும், அவனுக்கு முடி ஒன்றும் பிரச்சனை ஆகாது, அப்படியே வளர்த்து போட்டு அழகா வச்சிருப்பான். நீங்க ஒரு யோகி, ஏதோ உங்களுக்கு பிடிச்ச யோகி, ரமண மகரிஷியோ யோகி ராம்சுரத்குமாரோ இல்ல விவேகானந்தரோ ஏதோ ஒரு யோகியினுடைய படத்தை, எப்பா நீ கும்பிடணும்னு கூட வேண்டாம், ஒரு ரூம்ல இந்த கட்டில் பக்கத்துல இருக்கட்டுப்பா, நீ போச்சல வரச்சுல எட்டி பாப்பல்ல லேசா, அதுவே போதும். அவன் அப்படி குளிக்க போச்சுல வரச்சுல தலையை அப்படி தோத்திட்டு இருக்கு பாப்பான்ல, ஓ யோகி ராம்சுரத்குமார், அந்த ஒரு நினைப்பே அவனுக்கு புண்ணியத்தை தரும். அந்த ஒரு நினைப்பே அவனுக்கு புண்ணியம் தரும். எனக்கு என்ன பிடிக்குதோ பிடிக்கலையோ, பகவான் யோகி ராம்சுரத்குமார் பிடிக்குதோ, ஒரு 150 பேருக்கு 200 பேருக்கு நான் அந்த மெசேஜ்கள் அனுப்பிட்டு இருப்பேன். ஏன் தெரியுமா? நிறைய பேர் என்ன பிளாக் பண்ணி வச்சிருப்பான், இவன் வேலையிட்டு வேலையிட்டு போய் அனுப்பிட்டு இருக்கான்னு. ஆனா பிடிக்காம பாக்குறவங்க என்னது யோகி ராம்சுரத்குமாரா அப்படி பாக்குறான் பாத்தீங்களா, அதுவே புண்ணியம்.
அந்த பேரை படிக்கிறாங்க, அதுவே புண்ணியம். அப்ப நம்முடைய இளைஞர்களை நீங்க இதோட நிறுத்திக்காம நம்ம ஒவ்வொரு வீட்லயும் இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும். இப்போ நம்ம பிள்ளைகளை நல்வழிப்படுத்த முடியாது, ஏன்னா அவங்க வளர்ந்துட்டாங்க. உங்க பேர பிள்ளைகளை படுத்தலாம்ல, உங்க பேர பிள்ளைகளை படுத்தலாம்ல. அப்ப ஒவ்வொருத்தரும் இந்த திருவாசகம் முற்றோதலை இதோட நிறுத்திடாம அடுத்த சந்ததியில் கொண்டு போவோம். பாரதம் ரொம்ப தவறுதலான வழிக்கு போயிட்டு இருக்கு. அடுத்த 20 ஆண்டுகள்ல 200 கோடி பாப்புலேஷன் இங்க இருக்கும். 200 கோடி உலகத்துல பாதிக்கு மேல பாப்புலேஷன் இங்க இருக்கும். அப்ப நம்ம என்ன நிலைமையில இருப்போம்னு பாருங்க. எல்லாருக்கும் ஆன்மீக விழிப்புணர்வை தவிர வேற வழியே கிடையாது. அந்த ஆன்மீக விழிப்புணர்வு ஒண்ணுதான் மது, மாது, இந்த திருட்டு, இந்த விஷயங்கள் எல்லாம் பிள்ளைகள்ட்ட இருந்து மாத்தும். வர வர இந்துக்கள் சமுதாயம் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. அதை நாம தான் முன்னெடுத்து திருத்தணும். அதனால இந்த நிகழ்ச்சி நீங்க இன்னைக்கு நடத்துனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க இதுவரைக்கும் பாடினதுல உள்ள ஒரு முக்கால்வாசி பாடல்கள் எல்லாமே இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ங்கிற யூடியூப்ல அது இருக்கும், நான் போட்டிருப்பேன். உங்களுக்கு தேவைன்னா அந்த யூடியூப்ல போய் நீங்க பாருங்க, யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில், உங்களோட பாடல்லாம் அதுல இருக்கும். ஒரு 80% எடுத்திருக்கேன், அதை அதில் போட்டிருப்பேன். உங்களுக்கு தேவைன்னா அதை பார்த்துக்கலாம். உங்க எல்லாருக்கும் பிரசாதம் இருக்கு. அந்த பிரசாதத்தை நான் இப்போ தரேன். நீங்க அப்படியே உட்காந்துருங்க, நானே கொண்டு தந்துடுவேன். அப்புறம் காஃபி ரெடி ஆகிட்டு இருக்கு, குடிச்சிட்டு சந்தோஷமா நீங்க போயிட்டு வாங்க. பகவான் யோகி ராம்சுரத்குமார் கருணையினால, எம்பெருமான் ஈசன் கருணையினால இந்த கணம் முதல், இன்று முதல், இந்த கணம் முதல் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் நல்லதா நடக்கும். உங்களுடைய நோய்கள், கடன்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், தோல்விகள், அவமானங்கள் எல்லாம் தீர்ந்து உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் எல்லா நன்மைகளும் உண்டாகி நீங்க குடும்பத்தோட, குழந்தைகளோட, பெரியவங்களோட, கணவன் மனைவியோட எல்லாரும் வீட்டுல ஐஸ்வர்யமா, ஆனந்தமா, சந்தோஷமா எல்லா துன்பங்களையும் மறந்து, எல்லா கவலைகளையும் மறந்து தீர்க்காயுசோட நல்லபடியா வாழ்வீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு எம்பெருமான் பகவான் யோகிராம் சுரத்குமாரும் எல்லாம் வல்ல ஈஸ்வரனும் உங்க கூடவே வந்திருந்த அருள் புரிவாரு. இந்த கணம் என்னுடைய வாக்கு பலிக்கும். என்னுடைய வாக்கு சாதாரணமான வாக்கு கிடையாது. இங்க வர்றதுக்கு ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க, வந்திருக்கீங்க. பகவான் உங்க கூடவே இருந்து அருள் புரிவார். இந்த மாற்றத்தை நீங்க இப்போ சில நாட்கள்ல உணர்வீங்க. சத்தியமா நான் சொல்றேன், சில நாட்கள்ல இந்த மாற்றத்தை உணர்வீங்க. இதுக்கு காரணமா இருந்தது ஸ்ரீமதி ஆனந்தி அவங்க தான். ஆனந்தியும் நானும் பழைய காலத்துல டியூஷன் மட்டும், பழைய காலத்துல டியூஷன் மட்டும், பழைய காலத்துல நம்ம இந்த பங்குனி சித்திரையில அப்பெல்லாம் அந்த ஸ்கூல் லீவ் விட்டுருவான் 60 நாள் 70 நாள்.
சிவன் கோயில் பள்ளிக்கூடத்துல ஒன்னா பந்து விளையாடுவோம். எல்லாரும் ஒன்னா பந்து விளையாடுவோம்.
அப்போ இந்த ஊர்ல இருந்து அடிச்சு பத்தி அந்த வீட்டுல கொண்டு, அந்த ஊர்ல கொண்டு விடுவாங்க. அங்க சிவன் கோயில்ல 10 நாள் திருவிழானா எல்லாரையும் அடிச்சு பத்தி கொண்டு அங்க கொண்டு விட்டுருவாங்க. அங்க 10 நாள் திருவிழா முடிஞ்ச உடனே சரக்கல் முத்தாரம்மன் கோயில் கூட வரும், அங்க எல்லாரும் அடிச்சு பத்தி கொண்டு இங்க விட்டுருவாங்க. அப்படி நான் எரளபுரத்துக்கு போவேன் 10 நாள். அங்க இந்த கிருஷ்ணவாத்தியார்னு சொல்லுவாங்க இல்லையா, அவரு எங்க சித்தப்பா செல்வப்பு, அவங்க வீட்டில் தான்.
செல்வகு மாமி, செல்வகு மாமிக்கு அக்காளுக்கு பையன்.
ஆமா, அவங்க வீட்டில் தான் நான் போய் நிற்பேன். அன்னைக்கு நான் சின்ன வயசுல எரளப்புரம் ஊர்ல நான் அந்த தேவாரம் திருவாசகம் நான் படிச்சிருக்கேன். தோடுடைய செவியனை நான் அங்க படிச்சிருக்கேன். அப்ப அந்த 10 நாள் முடிச்சு கொண்டு நிறுத்திடுவாங்க என்ன படின்னு. அந்த முன்னெடுப்பு அன்னைக்கு நான் சின்ன வயசுலேயே அந்த கிரவுண்ட்ல RSS சாகா நடக்கும், இந்த தேவாரம் திருவாசகம் பஜன்ஸ் கிளாஸ்லாம் எடுப்பாங்க. அந்த எரளப்புரம் ஊர் புனிதமான ஊர், நல்ல ஊர். அந்த ஆமா,
அங்க நாங்கெல்லாம் ஒன்னா பந்து விளையாடுவோம். எங்க ஆம்பளை பைக்கெல்லாம்
அப்போ ஆனந்த், ஆமா, அப்போ ஆனந்தி சின்ன பொண்ணு, அந்த இப்போ அடையாளம் ரொம்ப மாறிட்டாப்புல. ஆனந்தியும் ஆனந்திக்கு தம்பியும் ஒரு பையனும் வருவாங்க. ரெண்டு பேரும் அந்த அனுஷியான்னு ஒருத்தவங்க உண்டு, அவங்க வீட்டில் தான் நாங்கள் டியூஷன் படிப்போம். இவ பாப்பா பாம்பு போல வருவாப்புல, வந்து படிச்சுட்டு போவாப்புல. இவங்க அப்பா அப்போ டெய்லி சிவன் கோயிலுக்கு வருவார். அப்போ பார்த்த ஆனந்திக்கும் இப்போ இருக்க ஆனந்திக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இருந்தாலும் எனக்கு ஆனந்தி மூலமாக உங்களுக்கு இன்றைக்கு இந்த பாக்கியம் கிடைச்சி ரொம்ப சந்தோஷம். எனக்கு நண்பர்களுடைய மனைவி நிறைய பேர் இந்த திருவாசகம் முப்பது பண்ணுறாங்க, எல்லாரும் இங்கே வந்து பண்ணுறதுக்கு ஆசைப்பட்டாங்க. எனக்கு திடீர்னு அந்த அவங்க தான் நம்ம பானு தான் என்ன சொன்னாங்க, இப்படி ஆனந்தி பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனந்தி பண்ணுறாங்கன்னு நம்ம டியூஷன் மெட்டாச்சே, பழைய காலத்தில் பார்த்த பிள்ளையாச்சே, சரி நம்ம அவ்வளோ வச்சு முதல்ல பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக ஆனந்தி வச்சு இந்த நிகழ்ச்சி பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப நீங்கள் இவ்வளோ பேர் கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் வந்திருந்து இன்னைக்கு சிறப்பாக செய்து கொடுத்தீங்க. எல்லாம் உங்களுக்கும் புண்ணியம், நான் பெற்ற பெரும் புண்ணியம். இந்த 7 ஜென்மத்தில் எந்த ஜென்மத்தில் ஒரு புண்ணியம் செய்தேன்னு தெரியல, நீங்கள்லாம் வந்திருந்து இன்றைக்கு இந்த திருவாசகம் முற்றுவதை நான் என் காதால கேட்டிருக்கேன். ஒரு பாடல் வேறு என்னை படிக்க வச்சுட்டாங்க. அப்போ எனக்கு இனிமேல் பிறவி இல்லைங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துட்டு. அதனால் நம்ம எல்லாருக்கும் இனி பிறவி இல்லை. பிறவி என்னும் பெரும் துன்பக்கடலில் நாமெல்லாம் மூழ்க மாட்டோம். இந்த மனித பிறவி தாங்க பெரிய துன்பம். இந்த மனித பிறவியில இளமைங்கிறது கொஞ்ச காலங்க, ஒரு 30 வயசு வரைக்கும் தான் இளமை, பாக்கி எல்லாம் முதுமை, துன்பமோ துன்பம் இந்த மனித பிறவி. இனிமேலும் இந்த மனித பிறவி வேண்டாம். பகவானுடைய பாதத்துல ஒரு தூசா ஒரு அணுவா கடந்துட்டு போறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பண்றோம். அதனால அந்த பெரும் புண்ணியத்தை ஈஸ்வரன் நமக்கு தருவார். எல்லாம் வல்ல பகவான் யோகிராம் சுரத்குமார் நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் களைந்து ஈஸ்வரன் புண்ணியத்துல என் தந்தை my father blesses you blesses யூன்னு சொல்லுவாரு. நிச்சயமாக அவருடைய தந்தை நம்மளெல்லாம் ஆசீர்வதிச்சிருக்கார். எல்லாருக்கும் இன்று முதல் நல்வாழ்வு வரும். உங்களுடைய உடல்ல இருக்க நோய்கள் வலிகள் எல்லாம் குறையும். வீட்டில் இருக்க பிரச்சனைகள்லாம் போகும், கடன்கள்லாம் தீரும். பக்கத்து வீடுகளில் இருக்க பிரச்சனை, சமுதாயத்தில் இருக்க பிரச்சனை, ஊருக்குள்ள இருக்க பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சமமா நல்லபடியா வரும். கவலைகள்லாம் விட்டு சந்தோஷமா இருங்க. எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் பொறுமையா இருங்க, யாரும் கிளம்பிடாதீங்க. இந்த பிரசாதம் வாங்கிட்டு தான் போகணும். அது வந்து பகவானுடைய அருட்பிரசாதம். ரொம்ப சந்தோஷம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. நம சிவாய.
அடுத்த இதுல இருந்து ஒரு ஒரு சரியா? ரொம்ப டைம் இல்லைல்ல. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, ஒரு லைனா வாங்க, ஒரு சைடா போங்க. 10 நிமிஷத்துல எல்லாரும் போயிடும் சரியா? இன்னைக்கு ஜோதி ஜோதி சொல்லி முடிச்சிருங்க. ஜோதி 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 ஜோதி.
சொல்லுங்க ராஜேஸ்வரி.
ஏ, இந்த பையன் கொஞ்சம் எடுத்து, இந்த பையன் கொஞ்சம் எடுத்து, ஏன் பையன் எடுத்தாங்க.
அந்த பக்கம் இருக்கிற பையன்.
தாராளமா.
தினம் வாரந்தோறும் சனிக்கிழமை சாயந்தரம் பூஜை. 4 மணிலேருந்து
4:30ல இருந்து 7 மணி அபிஷேகம் பூஜை எல்லாம்.
பாத பூஜை எல்லாம்.
வாங்கிட்டீங்களா? ஆமா,
என்னம்மா டீ இருக்கா?
டீ குடிச்சிட்டு போலாம், டீ குடிச்சிட்டு போலாம். சாயங்காலமா 4:30ல இருந்து 4 மணில இருந்து அபிஷேகம் எல்லாம் தரோம். முடியாது ஒரு 6-7 மணி ஆகுது. எல்லாத்தையும் காப்பி கொடுத்து விடுங்க பேராம.
பை.
போங்க போங்க. ஆ போங்க, நான் அந்த சைடு இருக்கேன்னு.
தெரியும் உங்களை வந்தோம் தானே? தெரியும் தெரியும். எல்லாரும் பார்த்தா
ஒரு செல் அடிச்சுட்டே இருக்கு.
நீங்க வாங்கிட்டீங்களா? வாங்குங்க. ஐயா, இதை வீட்டுக்கு வாங்க. இது அங்கே வேண்டாம்.